தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விடிஞ்சா குரூப் எக்ஸாம் எழுத போறீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வெறித்தனமா படிச்ச அனைவருமே நாளைக்கு எக்ஸாம் எழுத போறீங்க, குரூப் எக்ஸாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளைக்கு எழுத எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ், பெரும்பான்மையான ஸ்டூடெண்ட்ஸ், மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, வைப் ஏறுது தலைவா, வெறி ஏறுது தலைவா, இப்ப ஏன் இந்த ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்க சொல்லுங்க, நூத்தி அறுபது மேல அடிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனத்துல இருக்கீங்கன்னு வைங்களேன். நீங்களா நாளைக்கு கண்டிப்பா வெறி ஆட்டம் ஆடுவீங்க, சரியா? ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றீங்க அப்படின்னா, நான் பாஸ் ஆயிடுவேனா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்துல கேக்குறீங்க. சந்தேகமே வேணாங்க, சந்தேகமே வேணாங்க. இந்த வீடியோ பாக்குற அனைவருமே பாசுங்க. அனைவருமே நான் என்ன சொல்ல வரேன், யார் யாரெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் இவ்வளவு காலம் போட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பாசுங்க, சந்தேகமே இல்லைங்க. இந்த வீடியோல அந்த சந்தேகத்தை நூறு சதவீதம் உடச்சு விடுறேன் பாருங்க. நூறு சதவீதம் சந்தேகமே இல்லாம கண்டிப்பா கிளியர் பண்ணலாங்கிற ஒரு நோக்கத்தோட நாளைக்கு எக்ஸாம் ஹால் உள்ள போங்க. கண்டிப்பா நீங்க கிளியர் பண்றீங்க, ஒன் சிக்ஸ்டி பிளஸ் கன்ஃபார்ம், சரியா? அதுக்கு முன்னாடி இந்த டைம் லைனை கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு நைட்டு ஒன்பதரை மணி வரைக்கும் எல்லாத்தையும் ரிவிஷன்லாம் முடிச்சிருங்க. நைன் தேர்ட்டிக்கு உங்க ஹால் டிக்கெட்டு இதர விஷயங்கள்லாம் உங்க டேபிள்ல எடுத்து வச்சிருங்க. எங்க? உங்க வீட்டு டேபிள்ல, ரைட்டா? பத்து மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடணும். தூக்கம் வரல அதெல்லாம் சொல்லக்கூடாது. பத்து மணிக்கு ஆரம்பிச்சுன்னா பத்து நிமிஷத்துல தூங்கி ஆகணும், ரைட்டா? ஆறு மணிக்கு எந்திரிச்சிடணும். எட்டு மணி நேரம் தூக்கம் மஸ்ட். ஆறு மணிக்கு எந்திரிச்சு இதர வேலைகள்லாம் காலையில வேலைகள்லாம் முடிச்சுட்டு எட்டரை மணிக்குள்ள எக்ஸாம் ஹாலுக்கு போயிடுங்க. எட்டு மணிக்கே போனாலே பெஸ்ட். எட்டரை மணிக்கு போயிடுங்க. எட்டரை மணிக்கு எக்ஸாம் ஹால் உள்ள நுழைஞ்சிடுங்க. ஒன்பது டு ஒன்பதுல இந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்றது, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் இன்விஜிலேட்டரே சொல்லுவாங்க, பயப்படாதீங்க. இன்விஜிலேட்டரே சொல்லுவாங்க, எப்ப அதை வைங்கப்பா இதை வைங்கப்பான்ட்டு. அதுபடி வச்சிட்டீங்கன்னு வைங்களேன், முடிஞ்சிச்சு. நைன் டு நைன் தேர்ட்டி இந்த ஓஎம்ஆர் இந்த இந்த விஷயம் இதர விஷயங்கள்லாம் முடிஞ்சிருமா? நைன் தேர்ட்டிக்கு ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்துருவாங்க, கொஸ்டின் பேப்பர் கையில கொடுத்துருவாங்களா? Nine thirty to twelve thirty உங்க ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய டைம் என்ன? Nine thirty to twelve thirty தான் உங்க உங்களோட தாண்டவம் ஆடக்கூடிய டைம், சரியா? அதை முடிச்சு விட்டுருவீங்க, எப்படியோ கச்சிதமா முடிச்சு விட்டுருவீங்க. படிச்சது எல்லாமே ஞாபகமும் வந்துடும், <laughs> படிச்சது எல்லாமே ஞாபகமும் வந்துடும், ரைட்டா? அதுக்கப்புறம் மூணு மணிக்கு ஆன்சர் கீஸை நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம், ரைட்டா? இதான் வந்து டைம் லைன். இன்னைக்கு நைட் ஆரம்பிச்சு நாளைக்கு மதியம் வரைக்கும் உங்களோட ஆக்டிவிட்டிஸை நான் கண்ணு முன்னாடி நிப்பாட்டிட்டேன், ரைட்டா? இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஓகே சார், இந்த nine thirty to twelve thirty இந்த மூணு மணி நேரம் என்ன சார் செய்யறது? மூணு மணி நேரத்துல நான் படிச்ச எல்லாமே வந்துடும் சார், பிரச்சனையே இல்லை சார். தெரியாத கேள்வி நான் அடிச்சு விட்டுருவேன் சார். தமிழ் இங்கிலீஷ் ஜிஎஸ் மேத்ஸ்லாம் அடிச்சு விட்டுருவேன் சார், எல்லாம் ஞாபகத்துல இருக்கு சார், பிரச்சனை இல்லை சார். ஆனா மூணு மணி நேரத்துல டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி சார் செய்யறதுன்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கேள்வி இருக்கும். அங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தமிழ் இங்கிலீஷ்க்கு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. தமிழ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நூறு கேள்வியா? கரெக்டா? மொத்தம் நூறு கேள்வி. கொஸ்டின் பேப்பர் திருப்புறோனே டக்குன்னு அதான் வருமா? ரைட். இதுல ஒரு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுக்குமே சேர்த்தே சொல்றேன். ஒரு எண்பது கேள்வி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேள்வியில இருந்து மீடியம் கேள்வி வரைக்கும் ஓடுமா? மேக்ஸிமம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேள்வியா? இந்த எண்பது கேள்விக்கு நீங்க முப்பது செகண்ட் எடுத்துங்க. முப்பது செகண்ட் இதுவே அதிகம் தான். முப்பது செகண்ட் எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி நானூறு செகண்ட் வரும். அதாவது நாற்பது நிமிஷத்துல எண்பது கேள்வியை முடிச்சிடணும். ஆரம்பத்துல கொஸ்டின் பேப்பர் கொடுக்க ஆரம்பிச்சால நாற்பது நிமிஷத்துல எண்பது எண்பது கேள்வியை முடிச்சு விட்டணும். எயிட்டி கொஸ்டின் முடிச்சு விட்டணும். அடுத்து ஒரு இருபது கேள்வி அந்த சைடு இங்கிலீஷ்க்கு வந்து கிராமர், ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் இந்த மாதிரி சுத்தி விடுற மாதிரி கேள்விகள். இங்க தமிழ்ல பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் இது எத்திக்ஸ் இந்த மாதிரி சில கேள்விகள், பழைய புக் இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு அதிகபட்சம் அறுபது செகண்ட் எடுத்தாலே ஆயிரத்தி ஐநூறு செகண்ட், அதாவது இருபது நிமிஷம்ல முடிச்சிடலாம். சரியா? ஒட்டுமொத்த தமிழை எவ்வளவு நேரத்துல முடிக்கணும்? ஒரு மணி நேரத்துல. கொஸ்டின் பேப்பர் கொடுத்த கையோட டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரத்துல ஒட்டுமொத்த தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நூறு கேள்வியை முடிச்சிருங்க. அதுல தொண்ணூறு கேள்வி மேல கரெக்டுங்க. நீங்க தொண்ணூறு கேள்வி மேல நீங்க கரெக்டுங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சு கரெக்ட் வாங்கிடுங்க. சரியா? சோ ஒரு மணி நேரத்துல முடிச்சு விட்டுருவீங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு ரிஹர்சல் மாதிரியே காட்டுறேன். நாளை எக்ஸாம் ஹாலில் உட்காந்து ஒரு ரிஹர்சல் மாதிரியே ஸ்டாப் வாட்சை வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு தமிழ் கேள்வி இருக்கட்டும், நம்ம ரிஹர்சல் பார்ப்போமே. முப்பது செகண்ட் அறுபது செகண்ட் ரிஹர்சல் தான் பார்ப்போமே. நம்ம அட்மின் ஸ்டாப் வாட்ச் வச்சிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் ரீட் பண்ணி எக்ஸாம் ஹால் மாதிரியே கொஞ்சம் கொண்டு போவோமே. ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியான மரபு தொடர் பொருள் ஆகாய தாமரை. ஆகாய தாமரையோட மரபு தொடர் கேட்கறாங்க. அலைந்து திரிதல் இல்ல, பயனன்றி இருத்தல் இல்ல, பொய்யழுகை இல்ல, இல்லாத ஒன்று. ஆகாய தாமரைனால இல்லாத ஒன்று தானே. Correct. Option D is the answer. Stop. பதினேழு செகண்ட், முப்பது செகண்ட் போட்டேனா நான் இந்த கேள்வியை படிச்சது இது இந்த ஆக்ஷன்லாம் அங்க இருக்காது. எக்ஸாம் ஹால்ல உட்காருவீங்க, பாப்பீங்க, அடிப்பீங்க, அவ்வளவுதானே. அப்ப பத்து செகண்ட், பத்து பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் முடிஞ்சு போச்சு. சரியா? முப்பது செகண்ட் அதிகம் தான். பதினஞ்சு செகண்ட் உங்களுக்கு சேவிங்ஸ். பதினஞ்சு செகண்ட் சேவ் பண்ணிருக்கீங்க. அதை தூக்கிட்டு போய் அந்த மீடியம் லெவல் டஃப் லெவல் கேள்வியில தூக்கி போடுங்க. அந்த டைமை முடிஞ்சு போச்சா? பத்து கேள்வி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி டஃப் லெவல் கேள்வி உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டார்ட். பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமரு மணியும் எனும் தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. ஆ என்னவா இருக்கும்? அகநானூறா, ஐங்குறுநூறா, புறநானூறா, குறுந்தொகையா இருக்குமா? ஐயோ இது என்னன்னு தெரியலையே. புறநானூறா என்னவா என்னவா இருக்கும்? என்ன இப்ப இந்த கொஸ்டின் தெரியலனா உங்களுக்கு ரெண்டே சான்ஸ் தான். ஸ்டாப். எத்தனை செகண்ட்? இருபது செகண்ட். இப்ப இருபது செகண்ட்ல உங்களுக்கு தெரியல, அதாவது இந்த கொஸ்டின் தெரியலன்னு வச்சுக்கோ, தெரிஞ்சாலும் தெரியலன்னு வச்சுக்கோ, போன குரூப் டூ கொஸ்டின் தான். சரியா? இருபது செகண்ட்ல தெரியணும், தெரியாம போ தெரிய தெரியக்கூடாது, அந்த கன்ஃபார்ம் பண்ணிடணும். சரியா? இது எங்கேயுமே கேள்விப்படலையே அப்படின்னு ஒரு கன்ஃபார்ம் ஆகணும். அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இதை கடைசியா பாத்துக்கலாம் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா, இது எங்க கொஸ்டின் பேப்பர் நடுவுல இருக்குன்னு வைங்களேன், இதை கடைசியா பாத்துக்கலாம் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு இங்க கையை வச்சுக்கிட்டு இப்படி பின்னாடி திருப்பி அந்த கொஸ்டின் நம்பர் இங்க எழுதிருங்க. முப்பதுன்னு சொல்லிட்டு பேக் பேஜ்ல எழுதிருங்க, ஸ்பேஸ் வார் ஆஃபர்ல எழுதிருங்க. ஞாபகம் வச்சுங்க, எதெல்லாம் தெரியலையோ இரநூறு கேள்வி வரைக்கும் ஓடிட்டே இருக்கீங்களா, போட்டுட்டே இருக்கீங்களா, தெரியாத கேள்வி எதெல்லாம் கன்ஃபார்மா தெரியல பின்னாடி பாத்துக்கலாங்கிறதா பின்னாடி எழுதி வச்சிருங்க. ஏன்னா நீங்க கேள்வி பக்கத்திலே மார்க் பண்ணீங்கன்னு வைங்களேன், அது வந்து பின்னாடி ஒரு இருபது நிமிஷத்துல முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நீங்க திருப்புறப்ப ஒன்னு ஒண்ணா திருப்பி திருப்பி பார்க்கணும், எது எது எதுன்ட்டு. ஆனா இதுனா டக்குன்னு பின்னாடி முப்பதா இந்த அடி, அது என்ன நாற்பதா, இந்த இது என்னது, ஆ சி அடி போ, நூத்தி ஐம்பத்தஞ்சா, நூத்தி ஐம்பத்தஞ்சா, இந்த வர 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 டி அடி புரிஞ்சுச்சா? டக்கு டக்கு டக்குன்னு நகரும். தெரியாத கேள்வி பின்னாடி நோட் பண்ணி வச்சீங்கன்னா, ஸோ அப்ப இருபது செகண்ட்ல தெரியாத கேள்வி பின்னாடி நோட் பண்ணி வச்சிட்டேன். சார் இருபது செகண்ட் வேஸ்ட் ஆச்சுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதை திரும்ப அடிக்கிறப்ப இதை நான் படிச்ச கேள்விதான், ஆப்ஷன் மட்டும் தான் அடிக்க போறேன் கடைசியா. அப்ப பொன்னானூறு அடி, பொன்னானூறு ஆப்ஷன் ஏ அடிச்சு விடு, பொன்னானூறு ஆப்ஷன் ஏ முடிஞ்சு போச்சு. எனக்கு இது ஆன்சர் கரெக்ட், ரைட்டா? Answer correct. இந்த மாதிரி தான் புத்திசாலித்தனமா யோசிக்கிறோம். இது எல்லாமே எத்தனை செகண்ட்ல முடிக்கிறேன்? முப்பது செகண்ட்ல முடிக்கிறேன், ரைட்டா? ஆனா ஒரு இருபது கேள்விக்கு எத்தனை செகண்ட் போட்டேன்? அறுபது செகண்டுக்கு போட்டேன். அந்த இருபது கேள்வியில கூட இதை வச்சுக்கலாம், ரைட்டா? இதான் தமிழ். அதுவே இங்கிலீஷ், இங்கிலீஷ் ஒன்ஸ் இங்கிலீஷ் கேட்பீங்க, இங்கிலீஷ்ல பாருங்க. சரியா? ஸ்டார்ட்.
Which of the following room was used by Tagore for writing poetry? Bottom room, middle room. My reminiscence இருந்து கேட்ட கேள்வி, சரியா? டாகூரை பொறுத்த வரைக்கும் மை ரெமினிசன்ஸ்ல சந்திரநாகூர்ல இருப்பாரு, மேல போய் தானே எழுதுவாரு. Top most room. Stop. பதினஞ்சு செகண்ட், ஃபிஃப்டீன் செகண்ட்ல முடியுது. பதினஞ்சு செகண்ட் எக்ஸ்ட்ரா முடிச்சிருக்கீங்க, அதாவது பதினஞ்சு செகண்ட் கம்மியா முடிச்சிட்டீங்க, சேவிங்ஸ், ரைட்டா? இது அடுத்த கொஸ்டின் பார்ப்போம் இதே மாதிரி. ஆ start. Which are the following works belongs to Isaac Newton? Law of gravity. இது ஐசக் நியூட்டன்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி. பிரிசம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. விண்ட் மில்னா அதே கேள்வி அதுதான். Special theory of relativity Isaac Newton இல்லையே, படிச்ச மாதிரி இல்லையே, இல்ல இல்ல. ஸ்டீம் இன்ஜினும் இல்லையே, ஸ்டீம் இன்ஜின் இல்ல. ஓகே, ஒன் டூ த்ரீ கன்ஃபார்மா இருக்கு. ஒன் டூ த்ரீ இருக்கிற option option A, option A is the answer. Stop. இருபத்தி மூணு செகண்ட். ஓகே, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கேள்வி கேட்டா கூட உங்களால இருபத்தி மூணு செகண்ட்ல போட முடியும். இன்னும் எக்ஸ்ட்ரா பத்து செகண்ட் எடுத்தா கூட முப்பது செகண்ட்ல நார்மலான கேள்வி மாதிரியே போட்டுற முடியும். அதுக்கப்புறம் அறுபது செகண்ட்ங்கிறது எக்ஸ்ட்ரா முப்பது செகண்ட் இருக்கு, ரைட்டா? சோ தமிழ் இங்கிலீஷ் முடிச்சு விட்டோமா? அப்ப ஒரு மணி நேரங்கிறது கேள்வி எப்படி கேட்டாலும் ஒரு மணி நேரம் தாண்டக்கூடாது. ஒரு மணி நேரம் நீங்க வாட்ச் முன்னாடி எல்லாம் வாட்சை கொண்டு போயிடுங்க. வாட்ச் முன்னாடி இருக்கணும், அனலாக் வாட்ச். பத்து டு அந்த ஒன்பது டு பத்தரை, பத்தரைக்குள்ள முடிச்சிடணும் தமிழ் அல்லது இங்கிலீஷ. பத்தரை தாண்டுதா சரி ஓகே இது வரைக்கும் முடிச்சுக்கோமா, அப்படியே வச்சுக்கோ, டக்குன்னு ஜிஎஸ் மேத்ஸுக்கு போவோன்னு போயிடணும். அந்த மாதிரி வச்சுக்கணும், ரைட்டா? ஏன்னா அங்கேயும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும். நீ பாட்டுக்கு தமிழ் அப்படியே ரெண்டு மணி நேரம் போய் போயிட்டே இருந்தீங்கன்னா இங்க ஒரு மணி நேரம் இருக்கும், ஜிஎஸ் மேத்ஸுக்கு ஒரு மணி நேரம் இருக்கும், ரைட்டா? அதை செய்ய முடியாது. அதனால வந்து ஒன் ஹவர் தான், அதை தாண்டி கொஸ்டின் பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ் மேத்ஸுக்கு ஜம்ப் ஆகணும். ஜம்ப் ஆயிட்டே இருக்கணும் நாளைக்கு, ரைட்டா? பதட்டம்லாம் இல்ல, பயம்லாம் இல்ல, கூலா போய் எழுத வேண்டியதான், ரைட்டா? இப்போ அடுத்து நான் உங்களுக்கு ஜிஎஸ் காட்டுறேன் பாருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மொத்தம் எழுபத்தஞ்சு கேள்வி. எழுபத்தஞ்சு கேள்வியில நீங்க அறுபது செகண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கேள்வி அறுபது செகண்ட் எடுத்துக்கோங்க. ஆனா ஞாபகம் வச்சுங்க, எழுபத்தஞ்சு கேள்வியில ஒரு முப்பது கேள்வி ஸ்ட்ரைட்டா தான் வரும். இருந்தாலும் அறுபது செகண்ட் எடுத்துக்கோங்க, சரியா? அப்புறம் எழுபத்தஞ்சு நிமிடங்கள், அதாவது ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிடங்கள். தமிழ் இங்கிலீஷ் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிங்களா லாங்குவேஜா? இது ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறீங்க, ரைட்டா? பல எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு டிஸ்பிளே பண்ணி பார்ப்போம், ரைட்டா? Start. The largest west flowing river of peninsula India, தீபகற்ப பீனோமில west flowing, right? Mahi, Sabarmati, Narmada, Luni. பொறுமையாவே போடுறேன். வெஸ்ட்னா இப்படி, நர்மதா தான் பெருசு, நர்மதா தான் பெருசா இருக்கும். அதுக்கு மேலதான் விந்தியா, சாத்புரா. சீதா ஆன்சர். ஸ்டாப். இருபத்தோரு செகண்ட், முப்பது செகண்ட்குள்ளேயே முடிச்சிட்டேன். அதாவது இருபது செகண்ட்ல முடியுது. ஆனா ஒரு கொஸ்டினுக்கு அதிகபட்சம் எவ்வளவு போட்டேன்? அறுபது செகண்ட் போட்டேன். ஆனா இருபது செகண்ட்ல முடியுது. நாற்பது செகண்ட் எனக்கு சேவிங்ஸ். அதை நான் தூக்கிட்டு போய் இந்த கூற்றுக்கான கேள்வி, இந்த தடிமாடு கேள்வி, தடிமாடு லெவல்ல கேள்வி கேட்பாங்களே, லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அதானே, பெரிய ஒன்றரை பேஜ்ல கேள்வி கேட்பாங்களே, அதுல தூக்கி போட்டுருவேன். இதெல்லாம் இதெல்லாம் ஸ்டாப் வாட்ச் அங்க இருக்காது. ஆனா மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கணும், டக் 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 டக்குன்னு அடுத்து ஓடிட்டே இருக்கணும். இது புரியுதா? இப்ப மூணு மணி நேரத்துல நூத்தி அறுபது மேல அடி நூத்தி அறுபது அடிக்கிறாங்கிறது உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சா? கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சா? இன்னொரு கேள்வியை பார்த்துருவோம்.
இது ஒரு பெரிய கேள்வி, இதை இதை நிப்பாட்டியிருக்கேன், இதை பார்த்துருவோம். Start. Which of the following statement with respect to Indian president is correct? பிரசிடென்ட்டோட power, president, okay. Money bill can be introduced in the parliament only with his prior recommendation. ஐயோ, இது கம்பல்சரி கரெக்ட்டுப்பா, ஒன்று கரெக்ட்டுப்பா, ஒன்று கரெக்ட்டுப்பா. When the financial stability or credit of the nation is threatened, the president can declare the financial emergency. three sixty article. நிதி பிரச்சனை வந்துச்சுன்னா ஓகே, ரெண்டு கரெக்ட்டுப்பா. President is not answerable before any court of law. இதை பார்த்தோன்னே ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஞாபகம் வந்துருச்சு. த்ரீ சிக்ஸ்டி ஒன், ஆமாப்பா, மூணு கரெக்டுப்பா. Administration of union territories is the responsibility of the president. ஐயோ, யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாமே பிரசிடென்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே, டெல்லியில சிஎம் இருப்பாரு. என்ன என்ன மனசுல வச்சு இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்கன்னு தெரியலையே கொஸ்டின் எடுக்கிறவங்க. ஒன்று ரெண்டு மூணு ஆனால் கரெக்டு. ஆப்ஷனை பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு கரெக்டு, ஒன்று ரெண்டு மூணு கரெக்ட் இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு கரெக்ட் இருக்கிறது டி ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு, மீதி எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு இல்லை. அப்ப நாலு கரெக்டாக தான் இருக்கும். ஆப்ஷன் டியை போடு. ஸ்டாப். ஐம்பத்தெட்டு. ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருக்கேன், ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருக்கேன். அங்க நாற்பது செகண்ட் வேஸ்ட் ஆச்சுல, அதுல இருந்து தூக்கி ஒரு ஒரு முப்பது செகண்ட் தூக்கி போட்டுருங்க. சரியா? போட்டா கூட நிதானமா அடிச்சா கூட உங்களுக்கு அடிக்குது. எது? ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொண்டதை படிக்கிறதை மட்டும் வேகமா படிக்க கத்துக்குங்க. புரியுதா? பிரசிடென்ட் டிக், படிக்கிறத மட்டும் வேகமா படிங்க. நாலு ஸ்டேட்மெண்ட் கொண்ட கேள்வியை நம்ம ஐம்பத்தெட்டு செகண்ட்ல முடிச்சிருக்கோம். இது ஒரு ஈஸியான கேள்விதான். சரியா? இப்ப ஒண்ணுமே தெரியாத வித்தியாசமான கேள்வி ஜிஎஸ்ல வரும். இது தமிழ் இங்கிலீஷை தாண்டி ஜிஎஸ்ல வரும். அது என்ன செய்யலாம்? Okay, start. Arrange the following in descending order of amount received in budget estimates ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்ல டிசெண்டிங் ஆர்டர்ல கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்ததுல டிசெண்டிங் ஆர்டர்ல கேட்கறாங்க. Right, okay. State excise stamp, ஐயோ படிக்கல, இருந்தாலும் அடிப்போம் அடிப்போம் அடிப்போம். கவர்மெண்ட்டுக்கு எப்படி வருமானம் வரும்? டேக்ஸு, நான் டேக்ஸு, இது டேக்ஸ் சம்மந்தப்பட்ட, okay right. Registration fees, stamp டியூட்டியா? ஐயோ, போன வாரம் தானே நம்ம ஃப்ரெண்டு வீடு கட்டினா அதுக்கு தானே அதிகமா. அப்ப கவர்மெண்ட்டுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி, இந்த லேண்ட் ரெவன்யூ நில வருவாயில இருந்தாலும் அதிகமா வந்திருக்கு. நில வருவாய் தானேப்பா அதிகம். அப்ப ரெண்டு தான்ப்பா, ரெண்டு டிசைனிங் ஆர்டரா, ரெண்டு ரெண்டுல இருந்து இறங்கணும், ரெண்டு தான் டாப்பு. கவர்மெண்ட்டுக்கு அதிகமா நில வருவாய் தான் அதிகமா வந்திருக்கு. ஸ்டாம்ப் டியூட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தான். இப்ப ரெண்டுங்கிற ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் இருக்கணும். இருக்கு. பிஏ போடு, பிஏ போடு, வேற எதுவும் யோசிக்காத, ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும். பிஏ போடு, போடு பிஏ. ஸ்டாப். ஐம்பது செகண்ட். ரைட். இப்ப இந்த கொஸ்டின் ஒரு தெரியாத கேள்விதான், ஆப்ஷன் கொஞ்சம் சாதகமா இருக்கு. சரியா? ஆனா இது இதே மாதிரி ஆப்ஷன் இருக்குமான்னு தெரியாது. ஆனா அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து கூட ஓகே அடுத்து என்ன வரும், அடுத்து அதான் இதுக்கு அடுத்து மோட்டர் வெஹிக்கிள் அப்புறம் தான் வரும். கலால் வரி தானே முக்கியம், மோட்டர் வெஹிக்கிள் சில பேர் தானே யூஸ் பண்றாங்க. அப்ப இதுக்கு அடுத்து இது, இதுக்கு அடுத்து இது, டூ ஒன் த்ரீன்னு சொல்லிட்டு அடிச்சிடணும். சரியா? சப்போஸ் டூங்கிறது ஏதாச்சும் எக்ஸாம்ல ரெண்டு ஆப்ஷன்ல டூ இருந்துச்சுன்னா புரியுதா? இப்போ உங்களுக்கு லைவா உங்களுக்கு காட்டணும்ல, சரியா? சார் இது என்ன சார் எக்ஸாம்ல பதட்டம் இருக்குமே சார், பதட்டத்தோ பதட்டத்தை ஹேண்டில் பண்ணியே ஆணுங்க, வேற வழியே இல்லை. சரியா? நீங்க பதட்டமே படக்கூடாது, அதை மேனேஜ்மெண்ட் செய்யறதை கத்துக்கணும். நீங்க கூலா போங்க, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன், சரியா? ஒரு ஃபங்க்ஷன் மூணு மணி நேரம் போய் விருந்தாளிகளை பார்க்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அது. அங்க போய் கொஸ்டின் பேப்பர் குத்தி எழுத சொல்றாங்க, ஓஎம்ஆர் கொடுக்குறாங்க. அங்க போய் நிதானமா படிச்சிடலாம், பார்த்து பார்த்து அடிக்கணும், அவ்வளவுதானே. என்ன பெரிய விஷயம், என்ன பெரிய விஷயம்? முடிச்சு விட்டோமா? ஜிஎஸ் முடிச்சு விட்டோமா? So okay sir, maths sir, maths நான் தெளிவாகவே சொல்றேன், ஏன்னா கொஸ்டின்ஸ் போட்டெல்லாம் சொல்ல விரும்பல. மேத்ஸுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு. ஏன்னா ஒரு மணி நேரம், ஒன்னே கால் மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரமா, மீதி நாற்பத்தஞ்சு நிமிஷம் மேத்ஸுக்கு டைம் இருக்கு. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தஞ்சு கேள்வி, பத்து கேள்வி கஷ்டமான பத்து கேள்வி வருதுன்னு வச்சுக்குவோம். அதனால போன வாட்டி இந்த வாட்டியெல்லாம் அஞ்சு கேள்வி தான் வந்துச்சு, பத்து கேள்வினே வச்சுக்குவோம். ரெண்டு நிமிஷம் டைம், இருபது நிமிஷம் எடுத்துங்க, இருபது நிமிஷம் எடுத்துங்க. இன்னொரு பத்து கேள்வி மீடியம் லெவல்னா ஒன்றரை நிமிஷம், அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வருது. அஞ்சு கேள்வி தான் ஈஸியா கேட்கறாங்கன்னு வச்சுக்குவோம், பேருக்கு வச்சுக்குவோம், அப்படியே இதாக கூடாது, பேருக்கு வச்சுக்குவோம். ஒரு நிமிஷம்னால அஞ்சு நிமிஷம் கூட்டினா நாற்பது நிமிஷம். ஆனா நமக்கு எவ்வளவு இருந்துச்சு? நாற்பத்தஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் சேவிங்ஸ். சரியா? அஞ்சு நிமிஷம் நமக்கு சேவிங்ஸ். ஃபுல்லா முடிச்சிட்டேன், நூத்தி அறுபது மேல எடுக்கிறேன் போ, அஞ்சு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு இருங்க இன்விஜிலேட்டரை. எப்ப மேடம் வாங்க போறீங்க? முடிச்சேன் மேடம், முடிச்சேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு that's all, முடிஞ்சு போச்சா? That's all. சரியா? அதனால மேத்ஸ்ல பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க, டைம் உடிஞ்சு விட்டுரும். ஏன்னா ஒரு கேள்வி உங்களுக்கு அதிகபட்சம் ஒண்ணுமே தெரியலன்னா அதை விட்டுருங்க, அந்த கேள்வி போயிடுங்க. இல்ல தெரியுது டைம் எடுக்குதுன்னா அதையும் விட்டுருங்கிற, அதையும் பின்னாடி எழுதி வச்சுக்கோங்க, பின்னாடி எழுதி வச்சுங்க நம்பரை. சரியா? லாஸ்ட்ல பார்த்து ஏதோ ஒரு ஆப்ஷன் அடிச்சுட்டு வாங்க, முடிஞ்சு போச்சு, that's all. ரைட்டா? ஸோ மேத்ஸ்ல அந்த ஆப்ஷனை ஃபில்டர் பண்றது ஏதாவது ஒன்று அடிங்க. ரைட்டா? ஒரு அஞ்சு கேள்வி தப்பா ஆட்டும், என்ன அப்ப தப்பாய் தானே நூத்தி அறுபது வருது, புரிய? தப்பாய் தானே நூத்தி அறுபது வருது. என்ன எட்டு கேள்வி தப்பான கூட நூத்தி அறுபது வருதுங்க. தமிழ்ல நீங்க எண்பத்தஞ்சு அடிச்சா போதுங்க, இல்ல எண்பது அடிச்சா போதுங்க. முடிச்சு விட்டு முடிச்சு விட்டோங்க, முடிச்சு விட்டோம். ரைட்டா? ஸோ அதனால நான் திரும்ப சொல்றேன், நாளைக்கு நீங்க சந்திக்க போறது ரெண்டே விஷயம் தான், தெரிஞ்ச கேள்வி, தெரியாத கேள்வி. தெரிஞ்ச கேள்வி நூத்தி முப்பது தெரிஞ்சா போதும், எழுபத்தஞ்சு மேத்ஸ், இது தமிழ் இங்கிலீஷு முப்பத்தஞ்சு தெரிஞ்சா போதும். ஜிஎஸ்ல ஒரு இருபது மேத்ஸ் இல்ல ஒரு பதினஞ்சு தான் தெரியுதுன்னா இங்க ஒரு பதினஞ்சு அஞ்சு எக்ஸ்ட்ரா அடிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. தெரியாத கேள்வி ஒரு எழுபது வருதா, ஏதாவது ஒன்று செய்யுங்க. தெரியாத கேள்வி எப்படி அடிப்பதுன்னு வீடியோ கூட போட்டுருப்பேன், எல்லாத்தையும் பார்த்து முப்பது அடிச்சிருங்க, நாற்பது தப்பு வாங்க. சரியா? எழுபது தெரியாத கேள்வி முப்பது அடிச்சிங்கன்னா ஸோ முப்பது பிளஸ் எழுபத்தஞ்சு பிளஸ் முப்பத்தஞ்சு பிளஸ் இருபது நூத்தி அறுபது கேள்விகள் ஜம்முன்னு அடிச்சுட்டு வாங்க. நூத்தி அறுபது கேள்விகள் ஜம்முன்னு அடிச்சுட்டு வாங்க. தைரியமா போராசா. என்ன இந்த பாட்டுல வர மாதிரி போய் வாடா புலிகாட்டு ராசா, அந்த மாதிரி தைரியமா போராசா, வெற்றி தாண்டா மவனே. என்ன நாளைக்கு உங்களுக்கு வெற்றி தாங்க, வெற்றி தாங்க. சரியா? நிதானமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி. என்ன எந்த கேள்வியும் பதட்டப்படாதீங்க, கூலா அடிங்க.
மிஸ்டேக் பண்ணிட்டு வந்துடாதீங்க. தெரிஞ்ச கேள்வியை மிஸ்டேக் பண்ணாதீங்க. நிதானமா அடிங்க. அறுபது செகண்ட் முப்பது செகண்ட் ஒரு டைம் இருக்கு. ஆஸ்பிரன்ஸ் வர்சஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர் தான் இது, சரியா? அந்த சைடு வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கக்கூடியவங்க இருக்காங்க, இந்த சைடு நம்ம இருக்கோம். இது நமக்கும் அவங்களுக்கும் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தம். இது ஒரு போர். நம்ம எதிரி அவங்க தான். இது ஆக்கப்பூர்வமா நான் சொல்றேன், இது ஆக்கப்பூர்வமா நான் சொல்றேன், சரியா? பேசுறேன். நம்ம எதிரிங்கிறவங்க கொஸ்டின் பேப்பர் அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க தான் நம்ம எதிரியே, சரியா? அதனால எதிரியை வந்து வெல்ல வேண்டியது அவசியம். எதிரியை கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. ஏறு முன்னேறு, இது கரையே இல்லை காட்டாறு. ஓடு முன்னோடு, உன் வெற்றி என்பது கைகூடு. அடிங்க, மக்க தூக்குங்க, சரியா? நாளைக்கு அடிக்கிறீங்க ஒன் சிக்ஸ்டி பிளஸ் கன்ஃபார்ம், ரைட்டா? Sir house wife, sir house ஒய்ஃப்லாம் ஏறி அடிங்க. ஏறு ஏறு ஏறு, உன்னை வலிமை கொஞ்சம் ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிட உயர்ந்து நில்லு. அடிச்சு தூக்குங்க, ரைட்டா? அடிச்சு தூக்குங்க. ஆல் the best. லாஸ்டா சொல்லிக்கிறேன், ஆல் the best, சரியா? நல்லபடியா எழுதுங்க, நல்லபடியா செய்வீங்க, கண்டிப்பா சக்சஸ் தான். எந்த பிரச்சனையும் இல்ல, பயம் இல்ல, பதட்டம் இல்ல, எதுவும் இல்லை. நாளைக்கு நான் எழுத போறேன். நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் நான் படிச்சதெல்லாம் வரப்போகுது. படிக்காத கேள்வி வந்தா கூட நான் சமாளிச்சிடுவேன். அந்த டைமுக்குள்ள எழுதுவேன், பதட்டப்பட மாட்டேன், ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன். Invigilator half an hour half an hour சொல்றப்பெல்லாம் நான் அதை கேட்க மாட்டேன். நான் பாட்டுக்கு என் டைமை பார்ப்பேன். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷம், இதான் என்னோட எய்மு. இதுபடி என்னோட டைமை மேனேஜ்மெண்ட் செய்வேன். தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன், சரியா? ஆல் the best. நல்லா செய்வீங்க, கண்டிப்பா நல்லா செய்வீங்க. நாளைக்கு ஆன்சர் கீஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.